Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க நாடு முழுவதும் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காக்களை அதிக அளவில் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க நாடு முழுவதும் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்காக்களை அதிக அளவில் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்தது. அதன்படி மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அதிகாரிகள் தமிழ்நாடு தொழில்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். ஓசூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைக்க முடிவு செய்யப்பட்டு உள்ளதாகவும், இதற்காக ஒவ்வொரு இடத்திலும் 200 முதல் 250 வரை தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்தி தருமாறும் கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலம் கையகப்படுத்தி தந்தால் பொதுத்துறை நிறுவனங்கள் வாயிலாக பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா அமைத்து தரப்படும் என தமிழ்நாடு அதிகாரிகளிடம் மத்திய அரசு அதிகாரிகள் உறுதியளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.